Friends, welcome to Life's Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆன்லைன் கேமிங் ஆப் மூலியமாக நடக்கிற ஸ்கேம் பற்றி தான் முழுக்க முழுக்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனாலும் சரி, இளைஞர்கள் ஆனாலும் சரி, இல்லை பெரியவங்களானாலும் சரி, அவங்க கிரவுண்டில் விளாட்றத விட ஆன்லைன் கேமில் விளாட்றதா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் ரொம்ப அதிகமான பேர் வந்துட்டு டெபாசிட் பண்ணி பணம் பே பண்ணி அது மூலியமா நம்ம நிறைய பணம் ஜெயிச்சு வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு விளாட்றதுதான் ரொம்ப அதிகமா இருக்குது இன்றைய காலகட்டத்துல. அப்படி விளாண்டு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை அதில் சம்பாதிக்க முடியுமா, இல்லை அதுக்கு மேலேயும் நம்ம பணம் சம்பாதிச்சு செட்டில் பண்ண முடியுமா அப்படின்றது என்னைக்குமே ஒரு கேள்விக்குறிதான். எக்ஸாம்பிளுக்கு ஆன்லைன் ரம்மி கேமை எடுத்துப்போமே. அதில் விளாட்றவங்கள பார்த்துருக்கீங்களா? அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மனநிலையில இருப்பாங்கன்னு. அவங்க டே நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேம்ல அவ்வளோ ஈடுபாட்டோட விளாண்டுட்டே இருப்பாங்க. அவங்க சைட்ல என்ன நடக்குது, ஏது நடக்குது, எதை பத்தி அவங்களுக்கு கவலை இருக்கு. அவங்க அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லா கேம்லயே தான் இருக்கும். இப்போ ஃபேமிலி மெம்பரா இருந்தா ஃபேமிலியை பத்தி எந்த யோசனையும் இருக்காது. அவங்க மைண்டு பூரா அந்த கேம்லயே தான் இருக்கும். அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒர்க்கு, இப்ப நம்ம குளிக்கிறது, பல்லு விளக்குறது, இல்ல வேற எந்த ஒர்க்கு, சாப்பிடுற டைம், தூங்கலாம் மாட்டோம், நைட்டு போல் விளையாடிட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு நம்ம செய்யும் போது கூட நம்ம மைண்டு ஃபுல்லா எப்படா அந்த கேம் போய் திரும்ப விளையாடுவோம் திரும்ப விளையாடுவோம் அப்படியே தான் இருக்கும். அதுல எப்படியாவது ஜெயிச்சு பணம் எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, இப்படி விளையாடுறாங்களே, அட்லீஸ்ட் அவங்க இப்படி நைட்டு பகலும் இன்வால்வா விளையாடுறாங்களே, அதுல இருந்து பணம் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, இங்கதான் வந்துட்டு அந்த கேமை உருவாக்கி நடத்துறவங்களோட சூழ்ச்சியே இருக்குது. அந்த ஆப் நடத்துறவங்களோட சூழ்ச்சி என்னன்னா, ஆஹ் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ், அதாவது புதுசா ஓப்பன் பண்ணி விளையாடுறவங்களா இருந்தா அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி விளையாடுறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க வந்துட்டு ட்ரையல்லையோ இல்லை வந்துட்டு அதுக்கப்புறம் புதுசா டெபாசிட் பண்ணி விளையாடுறதுலையோ ஃபர்ஸ்ட் அவங்க ஜெயிக்கிற மாதிரியா அவங்க கார்டு அனுப்புவாங்க. எல்லாமே அவங்க கையில தான் இருக்குது. நம்ம ஜெயிக்க வைக்கிறது, நம்ம தோக்க வைக்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த ஆப் நடத்துறவங்க கையில தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஃபியூ டேஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். டே ஒரு நாளைக்கு வந்துட்டு ஐநூறு ரூபாய் கூட ஜெயிப்போம், ஏன் ஆயிரம் ரூபாய் கிட்ட கூட ஜெயிப்போம். அப்ப அவங்க மனசுல தோணும், ஐய் இவ்வளவு நம்ம சம்பாதிக்க முடியுமா இதுல அப்படின்ட்டு அடுத்து டெய்லி விளையாட ஆரம்பிப்பாங்க. மத்த எல்லா வேலையை விட்டுட்டு இதுல அதிகமா ஈடுபாடோட விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்படி விளையாடும் போது அவங்க ஃபியூ டேஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறு, ஒரு நாளைக்கு அறுநூறு, ஒரு நாளைக்கு ஆயிரம் அப்படி ஜெயிச்சுட்டே இருக்கும்போது அப்பதான் வந்துட்டு அவங்க அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ஜெயிச்சாங்கன்னா ஆஹ் அப்படியே விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படியே தோப்பாங்க. அப்படியே தோத்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஐயோ நம்ம இன்னைக்கு இவ்வளவுதான் ஜெயிச்சிருக்கோம், என்ன விளையாடுவோம்னு நைட்டு போல திரும்ப விளையாட ஆரம்பிக்கும் போது அடுத்து கொஞ்சம் என்ன என்ன நடக்கும்னா, அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, தோத்துருக்க மாட்டாங்க. நைட்டு பகல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விளையாண்டு ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஃபுல் டேக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, தோத்துருக்க மாட்டாங்க. அப்படியே எந்த ஒரு லாஸ் இல்லாம அவங்க பணம் அவங்க கையில இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, உம் ஐயோ இன்னைக்கு நம்ம ஜெயிக்கல, இன்னைக்கு நாளைக்காவது அட்லீஸ்ட் கொஞ்சம் ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சு அடுத்த நாள் விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நூ-, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அப்படி தோக்க ஆரம்பிப்பாங்க. அது தோக்க ஆரம்பிக்கும் போது அவங்க மைண்ட் செட் என்ன ஆகும்னா, ஐயோ நம்ம காசை நம்ம விட்டுட்டோம், இந்த காசை எப்படியா திரும்ப எடுக்கணும்ட்டு திரும்ப அதுக்கு மேல டெபாசிட் பண்ணி திரும்ப விளையாட ஆரம்பிப்பாங்க. விட்ட காசை பிடிக்கணும்ட்டு திரும்ப வந்துட்டு ஒரு இருநூறு ரூபாய் வந்துட்டு ஜெயிப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப முந்நூறு ரூபாய் தோப்பாங்க. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தோக்க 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 அவங்க விட்ட காசை பிடிக்கணும்னு திரும்ப டெபாசிட் பண்ணி விளையாடிட்டே இருப்பாங்க, விளையாடிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்ல ஒன் மந்த் இவங்க பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்தா அவங்க அதிகபட்சம் இத இது நைட்டு போல இன்வால்வ் ஆகி விளாண்டு அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இருக்காது. அதிகபட்சம் யாராவது ஒரு ஆயிரம் ரூபாய் ஜெயிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் தோத்துருப்பாங்க, இல்லைன்னா ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, தோத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஆனா அந்த ஒன் மந்த் நம்ம லைஃப் பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா நமக்கு எப்படி இருக்கும்னா, எந்த ஒர்க்கும் செஞ்சிருக்க மாட்டோம். நம்ம நம்ம மைண்ட் வேற எதை பத்தி யோசிச்சிருக்காது புதுசா. நம்ம வேலை சாப்பிட்டோமா போய் விளையாடலாம், சரி தூங்கி எந்திரிச்சோமா போய் விளையாடலாம், சரி நம்ம ஏதாவது ஒர்க்கு ஜாப் அதை பார்த்துட்டு வேகமா ஓடி வந்துட்டு அந்த ஜாப் பாக்குற டயத்துல கூட எப்படா விடுவானுங்க நம்ம போய் விளையாடுவோம், அப்படிதான் இருக்கும். ஓடி வந்து விளையாட ஆரம்பிப்போம். இப்படிதான் இருந்திருப்போம். நம்ம மைண்ட் செட், நம்ம ஹெல்த்தை நம்ம இழந்திருப்போம், நம்ம வீக் ஆயிருப்போம், நம்ம மைண்ட் செட்டு வந்துட்டு இந்த கேம் கேம்னு அடிக்ட் ஆயிருப்போம். நம்ம முக்கியமா அந்த கேமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்ட் ஆயிருப்போம். கான்செப்ட் தான் ஆன்லைன்ல நடக்கிற எல்லா கேமுக்குமே. அதான் அதுல இன்னும் வந்துட்டு நம்ம இந்த கேம்ல மூழ்கி நம்ம இந்த கேம்லயே அடிமையாகி அப்படி நம்ம கிடக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்ல நம்ம குழந்தைங்களோ இல்ல நம்ம அம்மா அப்பாவோ நம்மள வந்துட்டு கண்டிக்கும் போது நமக்கு வந்துட்டு அவங்க மேலேயே வெறுப்பு வரும். அந்த அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குமா, நம்மளை விளையாட விடலைன்ட்டு அவங்கள நம்ம அவ்வளோ வெறுப்போம், அவங்கள விட்டு அடிச்சிருவோம். அந்த அளவுக்கு கூட நம்ம நம்ம மைண்ட் செட் அந்த கேம் வந்துட்டு உருவாக்கி வச்சிரும். ஸோ அந்த மாதிரி எந்த கேமுக்கும் அடிமை ஆகாதீங்கன்றதான் என்னோட ஆஹ் சின்ன வேண்டுகோள். அப்புறம் ஒரு சில நபர்கள் நீங்க வந்துட்டு சொல்லுவீங்க, நண்பா நீங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு இந்த பணம் டெபாசிட் பண்ற விளையாடுற கேமு, ஆனா நாங்க வந்துட்டு சும்மா டைம் பாஸ்க்கு ஏதோ ஒரு கேம் விளையாடுறோம், ஆஹ் எங்களோட ஒரு டைம் பாஸ்க்காக அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு சும்மா மொபைலை கொடுத்து ஏதாவது கேம் விளையாடட்டும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரி அப்படின்னு கொடுக்குறவரா இருக்கிறீங்களா யாராவது பேரண்ட்ஸ்? அப்படி நீங்க இருந்தாலும் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா குழந்தைங்க வந்துட்டு ஒரு கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்கட்டா உங்க அவங்க வந்துட்டு ஆஹ் வெ- விளையாடுறது கூட ஒரு டைம் பாஸ்ன்னு நினைச்சாலும் அந்த கேம்ல நீ குழந்தைகளா இருந்தாலும் சரி இல்ல நீங்களா இருந்தாலும் சரி அடிக்ட் ஆயிடாதீங்க. ஏன்னா நீங்க அடிக்ட் ஆனீங்கன்னா அந்த கேம் அதிகம் பேர் விளையாடும் போது ஆஹ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கேமவே அப்படியே பேமெண்ட் ஆப் கேமா மாத்துவாங்க. அப்ப பேமெண்டா மாத்தும் போது நீங்க பேமெண்ட் பண்ணாதான் விளையாட முடியுன்ற நிலைமைக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்க பேமெண்ட் பண்ணி விளையாண்டா நீங்க வந்துட்டு ஜெயிச்சு கொஞ்சம் பணமும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகும். அப்ப உங்க மைண்ட் செட் என்ன ஆகும்னா, நம்ம தான் இதை காலங்காலமா விளையாடுறோமே, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நம்ம இந்த கேம்ல எவ்வளவு எக்ஸ்பர்ட், நம்மளால முடியாதா அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப சர்வ சாதாரணமா பணம் போட ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு இந்த கேம் நம்ம அவ்வளோ விளையாண்டுருக்கோம், நம்மளை ஜெயிக்க யாருமே இருக்கா, அவ்வளோ எக்ஸ்பீ அப்படி நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு நீங்க பணத்தை ஈஸியா டெபாசிட் பண்ணுவீங்க. நான் முதல் சொன்ன மாதிரி அங்கதான் அந்த கேம் நடத்துறவங்களோட சூழ்ச்சியே இருக்குது. நீங்க ஃப்ரீயா விளையாடுறப்போ ஒரு மாதிரி இருக்கும், நீங்க பணம் கட்டி டெபாசிட் பண்ணி நீங்க வந்துட்டு விளையாடும் போது ஒரு மாதிரி இருக்கும். மொத்தம் உங்களை மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்க பணம் டெபாசிட் பண்ணி நீங்களும் விளையாட அவங்களும் விளையாட, ஒரு நேரம் நீங்க ஜெயிப்பீங்க, ஒரு நேரம் அவங்க ஜெயிப்பாங்க. லாஸ்ட்ல வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. உங்க ரெண்டு பேரோட அந்த ஜெயிக்கிற பணத்துல வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு அந்த ஆப்பை உருவாக்கணும் உங்களுக்கு போகும். லாஸ்ட்ல அவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க. நீங்க வந்துட்டு எந்த ஒரு லாபமும் இல்லாம உங்க பணத்தை இழந்துட்டு தான் நிற்பீங்க. ஸோ நண்பர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ கேட்குற ஒவ்வொருத்தவங்களும் எந்த ஒரு ஆன்லைன் கேமுக்கு அடிமையாகாதீங்க. அடிமையாகாம நீங்க டைம் பாஸ்க்கு ஏதோ ஒரு விளையாடுறீங்கன்னா அதை கூட லிமிட்டோட வச்சுக்கோங்க. அண்டு நான் இது மூலயமா சொல்ல வர்றது என்னன்னா, முடிஞ்ச அளவு தவிர்த்து விடுங்கள். ஆஹ் அதுவும் டெபாசிட் பே பண்ணி நீங்க விளையாடுற கேமை வந்துட்டு கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுங்க. அந்த வீடியோவை இது மாதிரி ஆன்லைன் கேம் விளையாண்ட அடிக்டா இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கப்புறம் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடய இல்லை உங்க குழந்தைகளோட கிரவுண்டுக்கு போங்க. கிரவுண்டில் போய் நல்லா விளையாடுங்க. உங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, உங்க மைண்ட் செட்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு புதுசாக ஏதாவது கிரியேட்டிவ் மைண்ட் உருவாகுது, கிரியேட்டிவாக யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இது போன்ற ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வேந்திரன். பாய்.